வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு நான் வந்திருக்கிறது எங்கன்னு சொன்னால் களுவாஞ்சிகுடி என்ற இடத்துல காணப்படுகின்ற சமுத்திரபுரம் என்ற இடம் தான் இது. சமுத்திரபுரம் என்று சொல்லுவாங்க இந்த இடத்த. இந்த இடம் வந்து எங்களோட அந்த களுவாஞ்சிகுடி பிரதான வீதியிலிருந்து பீச் ரோட்டுன்னு சொல்ல போகிற அந்த ரோட்டில் வந்து கடற்கரை ஓரமாக தான் இந்த இடம் காணப்படுது. இங்கே வந்த நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த சமுத்திரபுரத்தில் கடலோரமாக வந்து நிறைய சவுக்கு மரங்கள் நாட்டி இருக்கிறாங்க. அந்த சவுக்கு மரத்துக்கு இடையில் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த ஆலயம் வந்து உண்மையாகவும் மகிமை நிறைந்த ஆலயம் என்று சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆலயத்தின் திருவிழா காலங்கள்லையோ அல்லது வேறு எதுவும் சந்தர்ப்பங்களையோ எனக்கு பார்க்க கிடைக்கல. ஆனால் அந்த ஆலயத்தை நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கு தெரியப்படுத்துவோம்னு சொல்லித்தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு வார வழியெல்லாம் வந்து ஃபுல்லாக சவுக்கு மரம், அடர்ந்த காடு, சவுக்கு காடு, அந்த காட்டுக்கு இடையால தான் நாங்கள் வர வேணும். அப்படியான ஒரு இடத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சவுக்கு மரம் நிற்கிறதுன்னு சொல்லி. அந்த சவுக்கு மரத்தின் காடுகளுக்கு இடையில ஒரு ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குது. அது வந்து பிள்ளையார் ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் இப்போ இந்த ஆலயத்தை பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் வந்து உண்மையிலே மிகவும் மகிமையான ஒரு ஆலயமாக கருதப்படுகிறது. இங்கே இருக்கிறவங்களும் வந்து அதுக்கான திருவிழா மற்ற ஏனைய பூசைகளையும் வந்து செய்து வரவங்க. விசேட நாட்கள்லேயும் வந்து பூசைகள் நடக்கிறது. இந்த ஆலயத்தை நான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைக்கு வந்து இந்த ஆலயத்தில் எந்த விதமான விசேடமான பூசைகளோ எதுவுமே ஒழுங்கு செய்து நடக்கலை. அப்போ நாங்கள் வந்து இந்த ஆலயத்தை காட்டுவோம்னு சொல்லி தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். நீங்களும் பாருங்கள், இப்படி ஒரு ஆலயம் வந்து இந்த இடத்துல இருக்குதான்னு இப்போ தான் தெரிஞ்சுது எங்களுக்கு. அதால் அதே வந்து உங்களுக்கு தெரியப்படுத்த கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆலயத்தை பற்றி ஏதாவது விடயங்கள் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அல்ல இதுக்கு முதல் இந்த ஆலயத்துக்கு வந்திருந்தீங்கன்றாலோ அல்லது இதை பற்றி அறிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இங்கே என்னென்ன மகிமைகள் இருக்குது, எப்படி இருக்குது, எந்த மாதிரியான சூழல் இருக்குதுன்னு பார்ப்போம். புதுசாக எங்களோட சேனலுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களை வந்து நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக தாரதை காத்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வர வீதி இந்த இருக்குது. இந்த வீதியெல்லாம் வர வேணும். நாங்கள் முன்னால் இது அங்கேருந்து வருது, களுவாஞ்சிக்குடி பீச் ரோட்டில் இருந்து அங்கேருந்து வர வீதி தான் இது. இப்போ பாருங்கள் எவ்வளோ சவுக்கு மரங்கள் இருக்குன்னு சொல்லி, முழுதும் சவுக்கு மரங்கள், பெரிய உயர்ந்த உயர்ந்த சவுக்கு மரங்கள். உண்மையாக தனியாக வார நேரம் புதுசாக வாராக்கள் இருந்தால் கொஞ்சம் பயமாக இருக்கும் இந்த இடத்துல. இரண்டா எந்த விதமான மக்கள் நடமாட்டம் இந்த பகுதியில் இல்லை. இப்போ இந்த கோயில் வந்து இந்த பகுதியில் இருக்குது. அப்போ இந்த இதுக்குள்ளால போய் தான் நாங்கள் போக வேணும். இப்போ அதுக்குள்ளால போவோம். அதுக்கு முதல் இந்த ஆலயத்துக்கு எதிராக வந்து கடல் இருக்குது. இந்த கடலில் தான் தீர்த்தம் ஆடுறவங்க அந்த போகிறதுக்கான பாதையும் இந்த இருக்குது பாருங்கள். இந்த வழியால் போய் தான் தீர்த்தம் ஆடுறது. எப்போ திருவிழான்னு தெரியல, இந்த ஆலயத்தில் திருவிழா எப்போ நடக்கிறேன்னு தெரியல. அதை கேட்டறிஞ்சு திருவிழா காலங்களில் ஒரு தடவை வந்து பார்ப்போம். அப்போ இந்த கடற்கரைக்கு எதிராகத்தான் இந்த ஆலயம் இருக்குது. இந்த தெரியும்னு நினைக்கிறேன். இடத்துலேருந்து பார்த்தா இந்த வழியால் நாங்கள் அந்த ஆலயத்துக்கு போகணும். இந்த ஆலயத்தை சுற்றி ஃபுல்லாக சவுக்கு மரங்கள், காடுகள் தான் இருக்குது. இப்போ என்னமா இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க போவோம் அப்படியே. இந்த வழியால் தான் கோயிலுக்கு போக போகிறோம். பாருங்க என்னமா இருக்குன்னு பார்ப்போம். நம்ம தனியாக வார நேரத்தில் உண்மையாக பயமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய பெரிய சவுக்கு மரங்கள் இருக்குது ஃபுல்லாக. ஏன்னா அப்படி தனியாக வந்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக பெரிய ஒரு சவுக்கு மரம் ஒன்று முறிஞ்சு போய் அப்படியே விழுந்து கிடக்குது. இந்த பெரிய மரம் ஒன்று பாருங்க. இதை நாங்கள் விறகுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் வெட்டி எடுக்கிறது தண்டனைக்குரிய குற்றம் என்று சொல்கிறாங்க. என்ன செய்கிற, சும்மா கிடந்து இறந்து போகிறத வந்து நாங்கள் எடுத்து பயன்படுத்தலாம் தானே. இதில் பாருங்கள் விறகுக்கு எடுத்திருக்கிறாங்க. சும்மா கிடந்து பழுதா போகிறத எடுத்து பயன்படுத்துறதுல எந்த விதமான தப்பும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் வெட்டி இதன்றது தான் தப்பாக வரும். ஆனால் இது வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய மரங்கள் ரெண்டு முழுதும் முழுதும் பெரிய பெரிய மரங்கள். இப்போ காற்று வேகமாக வீசுகிற நேரத்தில் டக்காண்டு ரெண்டாக முறிஞ்சு கொண்டு விழுகும். அங்கே சத்தம் கேட்கு, விறகு எடுத்து கொண்டு நிற்கிறாங்க. ஓ, விறகு எடுத்து கொண்டு நிற்கிறாங்க. இவ்வளோ பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய மரங்கள்னு சொல்லி. ஃபுல்லாக இப்படியான காட்டில் இரவில் வார நேரம் இப்படி இருக்கும். இரவில் வந்தால் இவ்வளோ பயமாக இருக்கும். ஃபுல்லாக உயர்ந்த மரங்கள். காற்று அடிக்கிற நேரத்தில் முறியும்னு சொன்னால் என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ இந்த மரங்கள் காற்று வீசுகிற நேரத்தில் முறிஞ்சால் அதை எடுத்து நாங்கள் பிறகு பயன்படுத்தலாம், பிரச்சனை இல்லை. இப்போ கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். இந்த இருக்குது பாருங்கள். திருவிழா காலங்களில் உண்மையாக சிறப்பு வாய்ந்த கோயிலுன்னா சொல்லியிருந்தவங்க. இந்த ஆலயத்துக்கு ஒரு பாடலும் இருக்கிறா சொல்லியிருந்தவங்க. இப்போ இந்த ஆலயத்தோட சம்மந்தப்பட்டவங்ககிட்ட நாங்கள் இதில் வரலாறு, அதே போல் இங்கே இருக்கிற மகிமை, ஏனைய விடயங்களை வந்து தெரிஞ்சு கொண்டு அடுத்த காலம் வருங்க இனி அடுத்த வீடியோவில் நாங்கள் கட்டாயமாக இதை எடுத்து போட வேணுமென்று நான் நினச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு உண்மையாக ஆலயத்தில் வரலாறோ என்ன விஷயம்ன்றோ தெரியாது. இப்படி ஒரு இடத்துல ஒரு ஆலயம் இருக்கிறது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அமைதியான சூழல். இந்த ஆலயத்தை எல்லைப்புற வேலியல் போட்டிருக்கிறாங்க. ஆனால் வேலியலுக்கு வந்து கம்பியல் எதுவும் விடலை. ஆனால் வந்து கூட்டி இங்கே வாராங்க, ஆட்கள் வந்திருக்கிறாங்க, வந்து துப்புரவு செய்திருக்கிறாங்க. அவ்வளோ சுத்தமாக தான் இருக்குது இந்த இடம். நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம்.
பூமரங்கள் நாட்டியிருக்கிறாங்க. பராமரிப்பு செயற்பாடு நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த சின்ன சின்ன இதுகளாக கட்டி வச்சிருக்கிறாங்க. கோயில் வந்து பெரிய கட்டடத்தால் கட்டுப்படலை, ஒரு பொங்கல் வேலையும் நடந்திருக்குது. இந்த கல் வச்சிருக்கிறாங்க, எப்போ நடந்ததுன்னு தெரியல. ஆனால் அவங்க மக்கள் வந்து கொஞ்சம் வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. திருவிழா காலங்கள்லேயும் சரி, ஏனைய காலங்கள்லேயும் சரி, ஆட்கள் வந்து போகிறதுக்கான தடயம் இங்கே இருக்குது. ஏன்னா பார்த்தா தெரியும், கூட்டி குப்பையிலெல்லாம் அள்ளி நீட்டாக வச்சு பாதுகாத்து வராங்க. இப்போ இது வந்து கோயிலின் முன்பகுதி. முன்பகுதி என்றால் கடற்கரைக்கு அங்கே இந்த சைடில் தான் கடல் இருக்குது. இப்போ இது இந்த கோயிலின் முன்பகுதியில் வந்து மல்லிகைப்பூ மரங்கள் நாட்டியிருக்கிறாங்க. இங்கே ஒரு வைரவ பந்தல் இருக்குது. அதே போல் இந்தாவும் சின்ன சின்ன இடங்களாக கோயில்கள் அமைச்சிருக்கிறாங்க. அதே என்னென்னு சொல்லி பார்ப்போம். இப்போ சுற்றி வர கோயிலை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் இன்றைக்கு பூஜை நடக்கலை, கோயில் பூட்டி தான் இருக்குது. இப்போ தினந்தோறும், அதாவது மற்ற நாட்களில் பூஜை நடைபெறதில்லை போல். அப்படி ஒன்று விசேட நாளமான நாளுன்னா மட்டும்தான் பூஜை நடக்குது போல். உள்ளே போயும் பயமாக தான் இருக்குது, என்ன மாதிரி தெரியல. இந்த வலைகளில் அந்த தகரம் அடிச்சிருக்கிற இந்த கம்புகளில் தான் இந்த பூஜை நாட்களில் நாகம் வந்து மற்றவர்களுக்கு கண்ணுக்கு தெரியுது சொல்லியிருந்தவங்க. அப்போ இன்றைக்கு ஒன்றையும் காணலை, அதுவும் ஒரு பயமாக இருக்குது உண்மையாக. கோயிலுக்குள்ளே வந்து என்ன வச்சுருக்காங்கன்ட்டு எங்களுக்கு பார்க்க தெரியாது. உள்ள பிள்ளையார் வழிபாடு தான் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இந்த பிள்ளையார் இந்த இது தான் போட்டுருக்குறாங்க. அப்படியே நாங்கள் வெளியில் சுற்றி பார்க்கலாம். பின்னுக்கு என்னவோ மரம் இருக்கிற மரத்தில் பேர். அப்படியே நாங்கள் இந்த சைட்டால் போய் ஃபுல்லாக அந்த சைட்டு ஃபுல்லாக அப்படியே சவுக்கு மரம் இருக்குது. பெரிய பெரிய மரங்களாக இருக்குது ஃபுல்லாக. இந்த எல்லாம் இருக்குது அப்படியே அங்கால பகுதியில். இப்போ இது கோயில் பின்பக்கம். இதில் ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தில் பேர் ஞாபகம் இருக்குது எங்களுக்கு. இந்த மரம் வந்து தலை விருட்சமாக இருக்கோ தெரியலை. மூலஸ்தானத்துக்கு வந்து கல்லால் கட்டியிருக்கிறாங்க. மற்ற இதை வந்து தகரத்தால் தான் செய்திருக்கிறாங்க. என்ன விளக்கம்னு தெரியலை. இந்த மரத்தில் பேர் தெரியலை. பேர் தெரிஞ்சவங்க கொமெண்டில் சொல்லுங்கள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்குது. அங்கால பக்கம் அங்கால வந்து மக்கள் இருக்கிறாங்க. எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கிறாங்கன்னு பாருங்க. சவுக்கு மரத்தில் எப்போ பார்த்தாலும் குப்பையில் ஓட்டும். அதே போல் அந்த பொங்கல் பொங்குன தடயங்களும் இடங்களும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து மக்கள் இதை துப்புரவு செய்து கொண்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த நெருப்பு பற்ற வச்சு எல்லாம் இருக்குது. அப்போ அவங்க கோயிலுக்கு வாரத்துக்கு இங்காலையும் ஒரு வீதி இருக்குது. இது கோயிலோட பின்பக்கம். இது கோயிலோட பின்பக்கம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
லைட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. வேப்ப மரங்கள் சூழ இருக்குது. நல்ல நிழலாக இருக்குது. உண்மையாக அமைதியாக இருக்குது இந்த இடத்த பார்க்குறதுக்கு. இந்த வேப்ப மரத்தில் கீழே வந்து ஒரு பிள்ளையார் தலையை வச்ச மாதிரி ஒரு சிலை ஒன்று செய்து வச்சிருக்கிறாங்க. இதையும் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்குது இங்கே. ஆனால் இன்றைக்கு வந்து யாரும் வந்த மாதிரி இல்லை, பூசைகள் நடந்த மாதிரி இல்லை. ஒவ்வொரு கோவில் கட்டியிருக்கிறாங்க, சின்ன சின்ன கோவில் கட்டியிருக்கிறாங்க. அதையும் என்னென்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே இங்காலயம் வந்து பொங்கல் வேலை செய்திருக்கிறாங்க. அப்படியே இதால இது பின்பக்க வழி, இதாலையும் வரலாம் போல். இதுக்கு நாங்கள் வந்த வழியாலையும் வரலாம், அதே நேரம் இந்த வழியாலையும் வரலாம். இந்த வழி வந்து எங்களுக்கு தெரியலை. நாங்கள் வந்தது கடற்கரை ஓரமாக இருக்கிற அந்த வழியால் தான் வந்த நாங்கள். இதாலையும் வரலாம்னு நினைக்கிறேன். இடையால் ரோட்டு போட்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அதையும் பயன்படுத்தி வரலாம். அப்படியே அங்கால முன்னுக்கு என்னென்ன கோயில்கள் கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம் நாங்கள். சுற்றுச்சூழல் அமைதியாக இருக்குது. அங்கே வந்து அமைதியாக இருந்துட்டு போகலாம். தண்ணி வசதிகளும் செய்திருக்கிறாங்க, பைப்பெல்லாம் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த ஆலய வளாகத்தில் ஒவ்வொரு கடவுளையும் வணங்குறதுக்காக அவங்களுக்கான ஒரு இருப்பிடம் ஒன்று ஒழுங்கு செய்து அந்த இடங்கள்ல அவங்களோட சிலைகளை வச்சு வழிபாட்டுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த இருக்கிற இருப்பிடத்தில் இந்த இதில் வந்து அம்மனை வச்சிருக்கிறாங்க. அம்மனை வச்சு வழிபாட்டில் ஈடுபடுறாங்க. கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அம்மன் சிலை இருக்குதுண்டா. பூசை நடந்திருக்குது. எப்போ நடந்ததுன்னு சொல்ல தெரியல. பூ மாலையெல்லாம் போட்டு இருக்கிறாங்க. போட்டு பூசை நடந்திருக்கு. அதே போல் ஏனைய கடவுள்களை வணங்குறதுக்காக ஏனைய இடங்களில் வந்து கோயில்களை அமைச்சு, சின்ன சின்ன கோயில்களை அமைச்சு அந்த இடங்களை வந்து தயார்படுத்திக்கிறாங்க. அப்போ அடுத்து அந்த ஒன்று இருக்குது, அதையும் பார்ப்போம் நாங்கள். அதில் என்னத்தை வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா காளி மாதிரி தெரியுது. ஆமாம், காளி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பைரவருக்கான வழிபாட்டிடமாக வந்து அவங்க அமைச்சிருக்கிறாங்க. பைரவர் சிலை இடத்துல இருக்குது. பைரவர் சிலையை பார்க்குறப்பவே உடம்பு நடுங்குது ஒரு மாதிரியா. அந்த ஏனெண்டா அந்த அப்படி ஒரு உணர்வு வாரத்துக்கு காரணம் என்ன, இந்த இடம் கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் தான் அப்படி ஒரு உணர்வு உண்டாக்குது. ஒரு தரம் சுற்றுப்புறத்தில் ஒரு தரம் இல்லை, மக்கள் ஆட்கள் நடமாட்டம் ஒன்றும் இல்லை, அமைதியாக இருக்குது. சுற்ற வர இருக்கிற பெரிய பெரிய சவுக்கு மரங்கள், அப்படியான ஒரு நிலைமை வந்து இந்த கோயிலுக்கு வாரப்ப எங்களோட உடம்பை வந்து இந்த சிலுக்க வைக்குது. ஒரு பயமான உணர்வு வந்து உருவாக்குது ஆலயங்கள் என்றால். ஏன்னா அப்படி ஒரு தனிமையான இடத்துல இந்த ஆலயம் இருக்கிறது, மக்கள் நடமாட்டம் இல்லாத அப்படி ஒரு உணர்வை கொண்டு வருது. ஆனால் இந்த இடம் வந்து அழகா இருக்குது, அமைதியாக இருக்குது. நாங்கள் வந்து அமைதியாக வந்து இங்கே வழிபாட்டில் ஈடுபட்டு போகலாம். அந்த வகையில் இந்த இடத்துல வந்து பைரவரை வச்சிருக்கிறாங்க வழிபடுறதுக்காக வேண்டி. பூஜைகள் நடந்த மாதிரி இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாள் வந்து பூ வச்சுட்டு போகிறாங்க போல. பூ வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டலாம். பூ வச்சிருக்கிறாங்க, மஞ்சள் அலறி பூ வச்சு வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் பெரிய வேப்ப மரம், அம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு, அந்த அம்மன் கோயிலுக்கு பின்னுக்கு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. பெரிய ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது, வடிவாக இருக்குது. வேப்ப மரம் ஒன்று வச்சு அதுக்கு முன்னுக்கு அந்த வேப்ப மரத்தோட சேர்த்ததாக வந்து இந்த கோயில் அமைச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து அந்த அதில் ஒரு கோயில் இருக்குது, அதையும் என்னன்னு சொல்லி பார்ப்போம். எல்லா இடத்துலையும் வந்து பெரிய பெரிய மரங்கள் இருக்குது, வேப்ப மரங்கள் வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல முருகனை வழிபடுறதுக்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கு. முருகனுக்கான ஆலயமாக வந்து இதை அமைச்சிருக்கிறாங்க. இதுவும் வந்து புதுசாக கட்டி, இந்த இடத்தை வந்து புதுசாக கட்டி கதவும் போட்டு அதை லொக் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து முருகனையும் வழிபடக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல் அடுத்ததாக இந்த ஒன்று இருக்குது. இதுலேயும் என்ன இதை வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இதில் நாகத்தை வழிபடுறதுக்காக இந்த இடம் ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க சொன்னது சரிதான். இந்த இதில் கோயிலில் பூஜைகள் நடக்கிற நேரத்தில் நாகம் பாருன்னு சொன்னவங்க அப்போ சரியாக தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாக வழிபாட்டுக்கான ஒழுங்காக வந்து இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்குது. இதை பார்க்கலாம், உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொரு கடவுளையும் வணங்குவதற்கான இடங்கள் அமைச்சு தான் இந்த ஆலயம் வந்து எல்லாருக்கும் அமைக்கப்பட்டதாக இருக்குது. அதே போல் இங்கேயும் வந்து பைரவரை வழிபடுறதுக்கான ஒரு பைரவ மந்தல் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. இவ்வளவும் வந்து இந்த கோயில் அமைக்கப்பட்ட சின்ன சின்ன கோயில்களாக அமைச்சு வழிபாடுகள் இடம்பெற்று கொண்டு வருகிறது. இதுதான் பிள்ளையாருக்காக அமைக்கப்பட்ட ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுது. இங்கே வந்து பெரிய கட்டடங்களோ எதுவுமே இல்லை. கூரைகள் வந்து தகரத்தால் செய்து அதே போல் மரந்தடிகளை பயன்படுத்தி கூரைகளை ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அழகாகவும் அமைதியான இடமுமாக இருக்குது. உண்மையாக உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று சொன்னால் வாங்க, கண்டிப்பாக வந்து இந்த இடத்த பாருங்கள், வழிபாட்டில் ஈடுபடுங்க. ஒரு மகிமையான இடம் என்று சொல்லப்பட்டிருக்குது. உங்களுக்கும் எதுவும் கடவுள் சார் நம்பிக்கையிலிருந்து அந்த கடவுளை வணங்கி அதிலிருந்து உங்களுக்கு பயன் பெற்றுக்கொள்ள முடியும் என்று உணர்றவங்க, அப்படி உணரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்படியானவங்க வந்து இந்த இடத்துலேயே உங்களோட வழிபாடுகளை செய்யலாம். அதே போல் நீங்களும் வந்து கடவுளை வந்து அமைதியாக வழிபடணும்னு நினைச்சா இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்தீங்கன்னு சொன்னால் வணங்கிட்டு போகலாம்ன்றது வணங்கிட்டு போகலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல தண்ணியை பெற்றுக்கொள்கிறதுக்காக வேண்டி ஒரு சின்ன கிணறு ஒன்று இருக்குது. பெரிய கிணறும் இல்லை. இதை நாங்கள் குழாய் கொங்குரீட் பயன்படுத்தி குழாய் வடிவில் அமைக்கப்பட்ட குழாய் கிணறுன்னு சொல்லலாம். இந்த கிணத்துல தான் தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணி இருக்குது உள்ளே. நாங்கள் தேவையாண்டா இங்கே தண்ணியை பெற்றுக்கொள்கிறதுக்கான வசதியும் ஒழுங்கு செய்திருக்கிறாங்க.
இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து நாங்கள் களுவாஞ்சிகுடி என்ற இடத்துல சமுத்திரபுரம் என்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் இருக்கிற ஒரு பிள்ளையார் ஆலயத்தை தான் வந்து நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த இடம் வந்து உண்மையாக பார்க்குறதுக்கு எங்களுக்கு அழகாகவும் அமைதியாகவும் இருக்குது. ஆனாலும் சுற்றுப்புற சூழலை பார்க்குறப்ப எங்களுக்கு கொஞ்சம் பயமான உணர்வை கொண்டு வருகிறது. இந்த இடத்துக்கு நீங்களும் வர விரும்பினீங்கன்னு சொன்னால் வந்து நீங்களும் வழிபடுங்க. தொடர்ந்து இதே போல் வீடியோக்கள் இன்னும் பல நாங்கள் கொண்டு வர்றதுக்கு காத்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி எங்களுக்கு ஒரு ஆதரவு தாங்க. தொடர்ந்து நாங்கள் இதே போல் நிறைய நல்ல நல்ல விடயங்களை வந்து எங்களோட காணொலிகள் மூலமாக வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறோம். என்னென்னு சொன்னால் காலத்துக்கு காலம் இருக்கிற இடங்கள் வந்து மாற்றமடைந்து போகும். இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வார மாற்றங்கள், அதுக்கு பிறகு வார தலைமுறையினரால் வந்து இந்த இடங்கள் வந்து மாற்றி அமைக்கப்படலாம். அந்த எதிர்காலத்தில் வார அந்த தலைமுறையினர் வந்து இந்த இடங்கள் வந்து எப்படி இருந்ததுன்றதை காட்டுறதுக்காக வேண்டிய இந்த பதிவுகளை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். அதே போல் மற்றாக்களையும் தெரியப்படுத்துகிறோம். எதிர்காலம் வார சந்ததி வந்து இப்படியான இடங்களை வந்து எங்களோட பகுதிகளில் காணப்பட்டதுன்றதை இப்படியான காணொலிகள் மூலம் வந்து அவங்க எதிர்காலத்தில் தெரிஞ்சு கொள்வாங்கன்னு நம்பிக்கையோட இந்த பதிவுகளை பதிவிட்டு வாரோம். இது போன்று பல விடயங்களை வந்து நாங்களும் எதிர்காலத்துக்கு ஏற்ற வகையில் அதை நாங்கள் சேமித்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் காணொளி பதிவுகளாக வந்து வலையொலி பக்கத்தில் வந்து இட்டு வரதுக்கு நினைச்சிருக்கிறோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. நாங்கள் உங்களுக்கு இதே போன்று நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து நாங்கள் தருவோம். அடுத்த வீடியோவில் உங்களை இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தோட சந்திக்கும் வரை நன்றி.